அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களுடைய வெள்ளிக்கிழமை அன்றாட வேலைகள் தான் பார்க்க போகிறீங்க. எல்லாத்துக்குமே வெள்ளிக்கிழமைனா கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் இருக்கும். ஏன்னா அன்றைக்கி தான் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும் மற்ற நாட்களை விட. அது போல தான் எங்களுக்கும் வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லை, எங்களுக்கு காலையில் 6 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் பரபரப்பாக தான் இருக்கும். எங்கள் பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் உசோடான்ட்டு அப்படின்ட்டு உட்காருவோம். ஏன்னா அது வரைக்கும் எல்லாருமே அப்படி தான் ஸ்கூலுக்கு கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே அப்படி தான் காலையில் எல்லாம் பம்பரமாக ஓடுவாங்க. அது போல தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் நான் வந்து வீல் சேரில் இருக்கனால எனக்கு வந்து பயமாகவே இருக்கும். கரெக்ட் டைமுக்கு பாப்பாவுக்கு வந்து நம்ம சாப்பாடு செஞ்சு கொடுத்துடணும். அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்துடும். ஏன்னா பாத்ரூம் போயிட்டு வரத்துக்கே எப்படி அரை மணி நேரம் ஆயிரும். அப்படியே நான் வந்து அவளை 8:30 மணிக்கு பஸ் ஏற்றி விட்ற வரைக்கும் எனக்கு அப்படியே படபடபடன்னு இருக்கும். எந்த ஃபோன் வந்தாலும் எதுவும் எடுக்க மாட்டேன். அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறமா தான் எதாக இருந்தாலும் நான் வந்து அப்புறமா தான் அடுத்த வேலையெல்லாம் பார்ப்பேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வாசல்லாம் தெளிச்சிட்டாங்க. பாப்பாவுக்கு மிட் டேர்ம் எக்ஸாம் நடந்துட்டுருக்கா, அதனால அவள் வந்து வாசல் தெளிக்கல. இல்லைன்னா அவளே கோலம் போட்டுருவா. அது இல்லாமல் பனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அவளை வெளியில் வரதில்ல. ஏன்னா எங்கள் பக்கம் ரொம்ப பனி அதிகமாக இருக்கும். அப்புறம் அவரும் வாசல்லாம் தெளிச்சிட்டாரு. நானும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா வெயிலே வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து கோலம் போட்டேன். ஏன்னா பனியில் வந்து கோலம் போட முடியாது. அது இல்லாமல் வாசலும் ரொம்ப ஈரமாக இருக்கும். வீல் சேரில் வந்து ரொம்ப சாணி இந்த மாதிரிலாம் ஒட்டிக்கும். அதனால நான் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து கோலம் போடுவேன். அப்புறம் கோலம்லாம் போட்டாச்சு. அப்புறம் ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து வீல் சேரில் ரொம்ப குனியிறீங்க, முதுகு வலிக்காதா அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் முதுகெல்லாம் எதுவும் வலிக்கலை. ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்துச்சு. எனக்கு பீரியட்ஸ் டைமில் மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு 3 நாள் 4 நாள் ரொம்ப வேதனையாக இருக்கும். அது நரக வேதனை மாதிரி இருக்கும். மற்ற டைமில் வந்து எப்பயும் போல் சில சமயத்தில் பேக் பெயின் இருக்கும். சுடுதண்ணி ஒத்தரம் கொடுத்துக்குவேன், அவ்வளோதான். வேறு என்ன பண்ணுறது? வலி மாத்திரை இந்த மாதிரிலாம் எதுவுமே நான் போட்டுக்க மாட்டேன். சுடுதண்ணி ஒத்தரம் மட்டும்தான் கொடுப்பேன், தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு. வேறு எந்த மாத்திரையும்லாம் நான் போட மாட்டேன். அப்புறம் வீல் சேரில் நீங்கள் கோலம் போடும்போது குனிஞ்சு ரொம்ப கோலம் போடுறீங்க, நீங்கள் வந்து கீழே விழுந்துடாதீங்க அப்படின்னீங்க. நான் அதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அங்கே கீழே வந்து கைப்பிடி இருக்குங்கள்ல, நான் கீழே குனிஞ்சு போடும்போது நல்லா வந்து என் கைப்பிடியை வந்து நல்லா அப்படி பிடிச்சிக்குவேன். கீழே விழுவுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி தான் நான் வந்து போடுவேன். எந்த வேலைனாலுமே நான் ரொம்ப கவனமாக தான் நான் செய்வேன். அப்புறம் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்தது. வியாழக்கிழமை அன்னைக்கே வந்து நான் வீடெல்லாம் வந்து வாஷ் பண்ணியாச்சு. வெள்ளிக்கிழமை வீடு கழுவக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால நான் வியாழக்கிழமை அன்னைக்கு மதியானமே நான் வீடெல்லாம் கழுவி விட்டேன். இப்போ இந்த ஓஸ் வந்ததுலேருந்து எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிற மாதிரி சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி, இவ தொல்லை தாங்க முடியலடா, எப்போ பார்த்தாலும் ஓசை தூக்கிடுறாடா அப்படின்னாரு. அவரெல்லாம் எதிர்பார்க்கறதுல முன்னாடினா எங்கே தண்ணி ஊற்றுங்க தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். அவரு மாடெல்லாம் மாற்றி கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து வீடு கழுவணும். ஒரு சமயத்தில் சாயங்காலமே ஆயிரும். இப்போல்லாம் அப்படி இல்லை. நானே வந்து எடுத்து டைட் பண்ணிவிட்டு கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே அடிச்சு விட்டேன்னா சூப்பராக வந்து எல்லாமே நானே கழுவிடுறேன். முன்னாடி இந்த வீல் சேர் போகிறதுக்கு அந்த டேப்பர் இருக்குங்கள, அதுலலாம் என்னால் வீடே கழுவ முடியாது. ஏன்னா அந்த பக்கெட்டில் தண்ணி வச்சுருப்பேன். அப்போ அதில் தண்ணி வச்சுக்கிட்டு பின்னாடி மோண்டு மோண்டு அந்த பக்கெட்டையும் தள்ளிட்டு போகணும். அதனால நான் உள்ளே மட்டும் நான் வீடெல்லாம் நான் கழுவி விட்டுட்டுனா எங்கள் வீட்டுக்கார் வெளியில் இந்த டேப்பரை கழுவி விடுவார். இப்போ அதுவும் அவர் செய்ய தேவையில்லை. நானே வந்து இந்த வீடெல்லாம் வந்து அந்த டேப்பரெல்லாம் வந்து நானே இப்போ வந்து ஓஸை வச்சுக்கிட்டு கழுவி விட்டுட்டேன். சூப்பராக எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு வீடு எல்லாத்தையும் ஃபேன் போட்டிருந்தேன், நல்லா காயிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அது அது இருக்க வேண்டிய இடத்துல எல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா துடைக்கும் போது எல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன், மேடையெல்லாம் கழுவி விட்டுருந்தேன். அப்புறம் எல்லாத்தையும் அது அது இடத்துல எல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு அப்புறம் கிச்சனு இது எல்லாத்தையும் அப்புறம் பாத்திர கூடையெல்லாம் அங்கிட்டு எடுத்து வச்சுருந்தேன். சரி, அது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னா கம்ப்ளீட்டாக அந்த வேலையை நம்ம தள்ளி போடாமல் டக்குன்னு அந்த வேலையை முடிச்சிருவேன் நான். இல்லைன்னா எனக்கு அப்படியே அதே யோசனையாகவே இருக்கும். டக்குன்னு அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா நம்மளும் கொஞ்சம் அப்பா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கலாம். இந்த கூடையெல்லாம் வெயிட்டே இல்லை. ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் போட்டிருப்பேன், இதெல்லாம் எனக்கு பழகிருச்சு. அப்புறம் ஒருத்தவங்க இந்த வீடியோ எடுக்கிறவங்க ஏன் இந்த ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து வீடியோ வந்து நானே தான் வச்சு எடுக்கிறேன். அதாவது எங்கள் வீட்டுக்காரர் எடுப்பார். எங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்னா நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் நானே தானே செஞ்சு பழகணும். அப்போ அவரை நான் எதிர்பார்க்கக்கூடாதுல்ல, அதனால நான் வந்து செஞ்சுக்குவேன். அவர் இருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் தான் தூக்கி எடுத்து வைப்பார். நான் வந்து வீடியோ நான் எடுப்பேன். அதாவது நான் என்னென்னலாம் வேலை செய்கிறேன், அதாவது வீல் சேரில் உட்காந்துக்கிட்டு இப்படிலாம் நம்மளாலையும் வேலை செய்ய முடியும், உட்காந்துக்கிட்டு நம்மளால் என்னென்னலாம் வேலை செய்ய முடியும், எல்லார் போலையும் இப்போ நடக்கிறவங்களாம் எப்படி எல்லா வேலையும் செய்கிறாங்க, அது போல் நம்மளும் உட்காந்துக்கிட்டு என்னென்னலாம் வேலை செய்ய முடியும் வீல் சேரில் அப்படிங்கிறது தான் நான் வீடியோவாக எடுத்து பதிவிடுறேன்.
நான் என்னென்னலாம் வேலை
இப்படி நான் கூட தூக்குறதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரு இப்போ பாப்பா அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்னை தூக்க விட மாட்டாங்க, அவங்களே தூக்கி வச்சிருவாங்க. சப்போஸ் அவங்க இல்லைன்னா அந்த வேலையை நான் எப்படி நான் வந்து செய்ய முடியும் வீல் சேரில் உட்காந்துக்கிட்டு அப்படிங்கிறது தான் நான் வந்து எப்படிலாம் வேலை செய்வேன், யாரோட உதவியும் இல்லாமல் என் வேலைகளை என் வீட்டு வேலைகளை எப்படிலாம் செய்வேன் அப்படிங்கிறத தான் சில சமயத்தில் நான் வந்து வீடியோவாக எடுத்து பதிவிடுவேன். அப்போ தான் அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அவங்களே எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க இல்லாத டைமில் என் வீட்டு வேலைகள்லாம் நானே வந்து பண்ணிக்குவேன். சில சமயத்தில் அவங்கள நான் தொந்தரவே பண்ணிக்க மாட்டேன். எனக்கு இந்த ஒரு வேலை செய்கிறோம், இதில் வந்து இப்படி நம்ம செஞ்சால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நானே அந்த ட்ரிக்கை கற்றுக்கிட்டேன்னா அவங்கள எதிர்பார்க்கவே மாட்டேன். நானே எல்லா வேலையும் நான் செஞ்சுக்குவேன். ஒரு சில பேர் கேட்டாங்க, நீங்கள் இப்படி வீடியோ எடுக்கிறீங்கல்ல அதை அவங்க செய்யலாம்ல அப்படின்னாங்க. அவங்களுக்கான பதில் தான். அப்புறம் வந்து டீ எல்லாம் போட்டாச்சு.
நான் வந்து
பால், டீ தூள், சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நான் ஒரு நானே வடிகட்டி ஆற்றிக்கிறேன் அப்படின்னாங்க. ஒரு சமயம் நானும் வடிகட்டி ஆற்றிலாம் வச்சுருவேன். சில சமயத்தில் அவரே வந்து வடிகட்டி ஆற்றி எல்லாத்துக்கும் கொடுத்துருவாரு. அப்புறம் போய் பாப்பாவுக்கு கொடுத்தாங்க. அவள் வந்து படிச்சுட்டு இருந்தா. ஏன்னா ரொம்ப குளிர் எங்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா மழை சுற்றிலும் இருக்கனால குளிர் அதிகமாக இருக்கும். அதனால் உள்ளுக்குள்ளேயே உட்காந்து படிப்பா, வெளியில் வரமாட்டா. அந்த சீட்டுக்கு அடியில் ரூம்குள்ளேயே உட்காந்து படிப்பா.
மிட்டம் எக்ஸாம் தான் வந்து நடந்துகிட்ருக்கு, சோசியல் எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் என் பொண்ணை வந்து நீ ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுக்கணும், அவ்வளோதான், நீ படிக்கலைன்னா அவ்வளோதான் அப்படிலாம் நான் சொல்லி கம்பலே பண்ண மாட்டேன். நான் ஒரே வார்த்தை அவகிட்ட சொன்னது, பாப்பா நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால நீ முயற்சி பண்ணி நீ படி, உன்னால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நீ படி. நீ வந்து 100க்கு 100 தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நீ புரிஞ்சுக்கிட்டு படி அப்படின்னு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நானே படிப்புலலாம் கொஞ்சம் கம்மி தான், நம்மளுக்கு வந்து வராததை போய் வா வான்னா எப்படி வரும்? அதனால ஆனால் இருந்தாலும் என் பொண்ணு என்ன நான் படிக்கிறத விட என் பொண்ணு நல்லாவே படிப்பாள், சூப்பராக படிப்பாள். இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய கடமையை நான் வந்து சொல்லிட்டேன். அதனால் நீ வந்து அவளுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, சூப்பராக வந்து படிச்சுக்குவா. அவள் உண்டு அவள் வேலை உண்டுன்னு அவள் எல்லா வேலையும் பண்ணிக்குவா. அப்புறம் எக்ஸாம் டைம்லலாம் பார்த்தா நாங்களே ஏதாவது அம்மா நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிம்பா. நீ ஒன்றும் செய்ய வேணாம் சாமி, நீ போய் படித்தா போதும் அப்படின்ட்டு நான் வந்து அவளை அனுப்பிடுவேன். சில சமயத்தில் படித்து முடிச்சிட்டேன்னா, அம்மா நான் படித்து முடிச்சிட்டேன், ஏதாவது வந்து நான் செய்யிட்டா சமைக்கிட்டா அப்படின்னு வந்து கேட்பா. படிப்பு முடியும், அதாவது பரீட்சை முடிகிற வரைக்கும் நீ வந்து சமையல் கட்டு பக்கமே நீ வரக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால அவளும் வரமாட்டா. அப்புறம் காலையில் எங்கள் வீட்டுக்கார் வந்து தலையெல்லாம் வாரி விட்டுருவார், எப்பயும் போல தான். அதான் நான் தலை வாரி விட்டா அப்படின்னு, நீங்கள் இங்கே தூக்கி பின்னுவீங்க, எனக்கு அப்பா பின்னுறது தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
நல்லா தூக்கி வளைச்சி ஏற்றி கட்டி விட்ருவேன். ஏன்னா அப்போ தான் வந்து வேர்க்காது, மேலே வந்து உரசாது. அது இல்லாமல் அந்த ஷோல்டரில் படும்போது அந்த யூனிஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல எண்ணெய் பிசுக்கு பட்டு பட்டு அப்படியே அந்த இடத்துல கொஞ்சம் அழுக்கான மாதிரி இருக்கும். அதனால நான் நல்லா தூக்கி ஏற்றி கட்டி விடுவேன். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் எப்போ பின்னாலும் இங்கே தூக்கி பின்னுவீங்க அப்படின்ட்டு. எங்கள் வீட்டுக்காரர் நல்லா சூப்பராக அழகாக, நான் கூட அப்படி பின்ன மாட்டேன், நல்லா அழகாக அந்த 3 காலு நல்லா மொழு மொழுன்னு எடுத்து அப்படியே ஷைனிங்காக பின்னி விடுவார். எனக்கு அந்த மாதிரி பின்ன வராது. அதனால சப்போஸ் எங்கள் வீட்டுக்காரர் எங்கேயாவது பில்லு பிடுங்க வெளியில் கடைக்கு ஏதாவது போயிட்டாருன்னா அப்போ நான் பின்னுற சூழ்நிலை வந்துருச்சுன்னா அப்படியே மூஞ்சி பார்க்கணும், டெரராக இருக்கணும். பாப்பாப்பா நான் பின்னி விட்றேன் அப்படின்னாலும் எவ்வளோ வேலை இருந்தாலும் எனக்கு எங்கள் அப்பா வந்து தான் பின்னி விடணும் அப்படின்பா. அப்புறம் அன்னைக்கு வந்து காலையில் டிஃபன் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு போட்டு வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு சட்னி தான் செஞ்சுருந்தேன். இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இட்லி ஊற்றி காலையில் டிஃபன் பண்ணியாச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரு பாரு சடையை பாரு அப்படின்ட்டு இருந்தார். அப்புறம் என் பொண்ணு வந்து பாருங்கம்மா பாருங்க அப்படின்னு க்ளோஸ்அப்பில் வந்து காட்டிகிட்டு இருந்தா, இந்த மாதிரி நீங்கள் பின்னுவீங்களா அப்படின்ட்டு. அப்புறம் சூப்பராக போடுவார். எனக்கு கூட அந்த பூவில் ரிப்பனில் வந்து அந்த பூவெல்லாம் போட தெரியாது. அப்புறம் இட்லி ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அந்த சட்னி செஞ்சேன்னா ஒரு அரை இட்லி சேர்த்து போகும். அப்புறம் ஒரு சில பேர் வந்து அண்ணாவுக்கும் பாப்பாவுக்கும் நீங்கள் வந்து நல்லா சாப்பாடு கொடுங்க, ஒல்லியாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்த்தியாக நான் செஞ்சு கொடுப்பேன். இருந்தாலும் அவங்களோட எங்கள் வீட்டுக்கார அந்த பரம்பரை அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஒல்லியாக தான் இருப்பாங்க. என்னதான் சாப்பிட்டாலும் குண்டாகிறதுலாம் இல்லை. ஒல்லியாக இருந்தாலே போதும், எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறாங்களா அதுதான் நம்மளுக்கு வந்து முக்கியம். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நல்ல சாப்பாடு தான் கொடுப்பேன். அந்த உடம்பு வந்து ஏறுறதில்ல. பாப்பாவும் அப்படியே தான் இருக்கா. ஃப்யூச்சரில் எப்படி ஆவா என்னான்னு தெரியல. அப்புறம் பாப்பாவுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்துட்டு அவளை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு அப்புறம் நான் அப்படியே தொடர்ந்து சாம்பார் சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாம்பார் சாதம் செய்யலான்னு சொல்லிட்டு அப்படியே கையோடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
வந்து ரெடி பண்ணிட்டு
பாப்பாவுக்கு டிஃபன்லாம் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, ஏன்னா டைம் இருக்காது, 12:30க்கெலாம் வந்து லஞ்சு கொடுத்து விடணும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரர் அந்த பக்கம் தீவனம் எடுக்க போவார்.
அப்புறம் அவர் காலையிலே சொல்லிட்டாரு, பொறுமையாகவே சாப்பாடு செய்ய அப்படின்ட்டாரு. இதுவும் நல்லதாக போச்சு. ஏன்னா சாம்பார் சாதம்லாம் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அப்படியே அவளை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு ரெஸ்டெல்லாம் எடுக்கல. கையோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம அப்புறமா ரெஸ்ட் எடுத்துக்கலான்ட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். எல்லா காயுமே இருந்துச்சு. வியாழக்கிழமை அன்றைக்கி சந்தைக்கு போயிட்டு வந்ததுனால கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், பட்டாணி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எல்லா காயும் இருந்துச்சு. சரி, வெள்ளிக்கிழமை பருப்பு போட்டு செய்யணும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம ஒன் பாட் ரைஸாக சூப்பராக சாம்பார் சாதம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சாம்பார் சாதம் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். சாம்பார் சாதம் செய்கிற வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஒரு சில பேர் வந்து நீங்கள் செய்கிற ரெசிபியை வந்து வீடியோ போடுங்க அப்படின்ட்டுருக்கீங்க. இன்றைக்கி யூடியூப்லேயே ஏகப்பட்ட சமையல் வந்துருச்சு. இருந்தாலும் நான் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா காலையில் வந்து இதுதான் என்னோடய சூழ்நிலை. கண்டிப்பாக வீடியோ எடுக்க முடியாது. அன்னன்னைக்கு நான் என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறது தான் ஷார்ட்ஸாக நான் எடுத்து போடுவேன். லாங் வீடியோவாக எடுத்து போடும்போது பாப்பாவுக்கு லீவாக இருந்துச்சுன்னா அப்பொழுதுக்கு அவளை வச்சுட்டு நான் வந்து வீடியோ எடுத்துக்குவேன். மித்தபடி இந்த ஸ்கூல் ஒர்க்கிங் டேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவே எடுக்க முடியறதில்ல. அதுதான் காரணம். நிறைய பேர் வந்து நீங்கள் போடவே மாட்டேங்கிறீங்க, ரெசிபி கேட்டால் போட மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுதான் என்னுடைய சூழ்நிலை. அப்படியே ஒரு சமயம் நான் காலையிலேயே நானே வந்து ட்ரை பண்ணி இப்படி கையில் வச்சுக்கிட்டே வீடியோ எடுப்பேன். அப்பொழுதுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை, சப்போஸ் எனக்கு பாத்ரூம் இந்த மாதிரி டக்குன்னு இடையில வந்துருச்சுன்னா நான் போயிட்டு வரதுக்கே அரை மணி நேரம் ஆயிரும். அப்புறம் அந்த வீடியோ எடுக்க முடியாது. அந்த டைமில் எங்கள் வீட்டுக்காரர், பாப்பா அவங்க தான் வந்து எடுக்க முடியும். காலையில் அவசரத்தில் வீடியோவே எடுக்க முடியறதில்ல. தாமதத்துக்கு மன்னிங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட ரெசிபி நான்லாம் நோட் பண்ணி தான் வச்சுருக்கேன். லீவு நாளில் கண்டிப்பாக நான் வந்து எடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.
சாம்பார் சாதத்துக்கெலாம் நான் தாளித்து விட்டேன்.
சாரி, இதான் ரீசன்.
அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து உருளைக்கிழங்குலாம் உரித்து கொடுத்தாங்க. அப்புறம் ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்துட்டு சூப்பராக சாம்பார் சாதம் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஒரு சில பேர் வந்து குக்கர்லேயே எல்லாத்தையும் அரிசி, பருப்பு, காய், புளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சு அப்புறம் தாளிச்சிருவாங்க விசில் விட்டுட்டு. அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் அது அப்பொழுதுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லா இறுக்கி போயிடும். நான் அந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன், எனக்கு என்னவோ அந்த டேஸ்ட்டு பிடிக்கல. நான் இந்த மாதிரி அரிசி பருப்பையும் தனியாக வேக வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் சாம்பாருக்கு இந்த பக்கம் தாளித்து விட்ற மாதிரி தாளிச்சிட்டு அந்த சாப்பாட்டை தூக்கி இதில் போட்டு கொட்டிட்டு அப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அதுவும் நல்லா நெய்யெல்லாம் விட்டு, சாம்பார் சாதம்னாலே கொஞ்சம் நெய் தான். அந்த நெய் வாசத்துக்கும் அதுக்கும் சும்மா டக்கரோ டக்கரா அப்படி இருக்கும். நல்லா தாராளமாக நெய்யெல்லாம் விட்டு கொஞ்சம் ஜீரகம் கடுகெல்லாம் போட்டு தாளித்து கொட்டினோம்னா சூப்பராக இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு வந்து நெய் கடையிலே வாங்க மாட்டோம், வீட்டிலே தான் காய்ச்சுற நெய் தான்.
நெய்யெல்லாம் நாங்கள் விலைக்கு வாங்க மாட்டோம்.
நல்லா அந்த தயிர் போடும்போது அந்த ஆடை எடுத்து வச்சுக்குவேன். அப்புறம் பால் காய்ச்சும் போது அந்த ஆடை எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறமா நல்லா முருங்கைக்கீரை போட்டு தாளித்து எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும் அந்த நெய். அதுவும் வெண்பொங்கல், சாம்பார் சாதம், பருப்பு சாதத்துக்கெலாம் நம்ம வீட்டில் காய்ச்சுற நெய்யை போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா நெய் ஊற்றி நல்லா ஒரு பிளேட்டு ரெண்டு பிளேட்லாம் கட்ட மாட்டேன். அளவாக தான் நான் வந்து சாப்பிடுவேன். எந்த சாப்பாடு செஞ்சாலும், இட்லி செஞ்சாலும் பூரி செஞ்சாலும் எது செஞ்சாலும் நான் அளவாக தான் சாப்பிடுவேன். ஏன்னா நம்ம நிலமை நம்மளுக்கு தெரியும். நம்ம உட்காந்துருக்கோம், நம்மளுக்கு நடமாட்டம் இல்லை.
ஜீரணமும் வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் ஆகும். இருந்தாலும் வேலையெல்லாம் நான் செய்வேன் முடிஞ்ச அளவுக்கு என்னால் அதுக்காக தான் நான் வந்து சாப்பாடு, ஏன்னா நம்மளுக்கு நடமாட்டம் இல்லாதனால நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம உடம்பு நம்மளுக்கு ஆரோக்கியமாக இருக்கணுன்ட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் நான் செய்வேன். இருந்தாலும் சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வச்சு கட்டெல்லாம் மாட்டேன், அளவாக சாப்பிட்டுக்குவேன். இப்போ நெய்யெல்லாம் போட்டு செய்கிறதுனால இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால இதை ஒரே டைம் மட்டும் தான் சாப்பிடுவேன், நைட்டுக்கெலாம் சாப்பிடவே மாட்டேன். அவ்வளோதான். காலையில் ஒரு 3 இட்லி சாப்பிட்டேன். அப்புறம் வந்து சாம்பார் சாதம் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு சாப்பிட மாட்டேன். ஏன்னா நெய்யெல்லாம் இது போட்டிருக்கிறதுனால ஹெவியாக இருக்கும். நைட்டுக்கு வந்து கொஞ்சம் ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிட்டு ஒரு 2 வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிட்டுக்குவேன். ஏன்னா நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ எங்கே பார்த்தாலும் சுகரு அது இதுங்கிறாங்க.
இப்போ
இந்த பக்கம் பார்த்தா இதை திங்காதீங்க அதை திங்காதீங்க வெள்ளை சோறை திங்காதீங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா இதை தின்னா கேன்சர் வந்துடும் அதை தின்னா கேன்சர் வந்துருங்கிறாங்க. அதனால பயமாக இருக்குது. நம்ம சோத்தை நல்லா போட்டு தின்னுப்புட்டு அப்புறம் சுகர் வந்துடும், அப்புறம் மிளகாத்தூள் வந்துடும், மல்லித்தூள் வந்துடும், மஞ்சத்தூள் வந்துடும். எதுக்கு நம்மளுக்கு வம்பு? அளவாக சாப்பிட்டுட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. அதனால எந்த சாப்பாடு செஞ்சாலும் நான் அளவாக தான் சாப்பிடுவேன். ஏற்கனவே கொஞ்சம் குண்டாக இருக்கிறது, ஏன்னா பாப்பா வந்து சிசேரியன் பண்ணி தான் வந்து எடுத்தாங்க. அதனால அப்பயே கொஞ்சம் உடம்பு போட்டுருச்சு. அதனால இப்படி அடிபட்டுட்டு உக்காந்துருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் போட்டுருச்சு. இருந்தாலும் இதையும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்றதுக்கோசரமே நான் வந்து எந்த சாப்பாடு செஞ்சாலும் அளவாக தான் சாப்பிடுவேன். பூரி செஞ்சாலும் 2 பூரி இப்படி தான் சாப்பிடுவேன். போண்டா பஜ்ஜி ஏதாவது செஞ்சேன்னா 1 2 ஆசைக்கு 2 சாப்பிட்டுக்குவேன், அவ்வளோதான். நம்ம நாளைக்கு அவஸ்தைப்பட போகிறது யார், நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த சாப்பாடு செஞ்சாலும் அளவாக சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் சூப்பராக சாம்பார் சாதம்லாம் நல்லா செஞ்சுட்டு டிஃபன் பாக்ஸில் பாப்பாவுக்கு போட்டு கொடுத்து விட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தீவனம் எடுக்க கிளம்பிட்டார். அப்படியே ஸ்கூலில் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவரும் போயிட்டார். நான் காலையில் என்ன பண்ணேன், துணியெல்லாம் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா பாப்பாவோட யூனிஃபார்ம்லாம் இருக்குது, துவச்சி போட்டால் காயும். இப்போ வெயிலே அடிக்க மாட்டேங்குது. ஒன்று வெயில் அடித்தா பரவாயில்ல, இல்லை மழையாவது பெஞ்சிச்சுன்னா சரி மழை பெய்யுது போடா துணி துவைக்கல அப்படின்னு கூட ஒரு மனசு அரிக்கும். ரெண்டுமே இல்லாமல் ரெண்டும் கட்டானா வந்து மானம் மூடிக்கிட்டே கிடந்துச்சு. சரி லைட்டாக வந்து சூரிய பகவான் எட்டி பார்த்தாரு. சரி டக்குன்னு துவச்சி போட்டுடலாம், உள் வேலையெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டதை போட்டபடி போட்டுட்டு அப்புறம் வந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் சாப்பாடுலாம் கொடுத்துட்டு வந்தார். அப்புறம் எங்கே துவச்சி வச்சிட்டேன் காய போடுங்க அப்படின்னாரு. மித்தபடி அவர் இல்லைன்னா நானே வந்து குச்சி வச்சுக்கிட்டு நானே வந்து காய போட்டுக்குவேன். அதுக்கும் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். அவர் இல்லைன்னா நம்ம எப்படி துணியை காய போடணும் அப்படின்ட்டு கையில் குச்சை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி இழுத்து விட்டோம்னா காஞ்சிரும். கீழே வந்து கொடி கொஞ்சம் தனிவாக தான் இருக்கும். இல்லைன்னா அங்கங்கே அந்த விறகெல்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது மேலே அப்படியே போட்டு விட்ருவேன். அவர் இல்லைன்னா அந்த மாதிரி பண்ணிக்குவேன். அவர் இருந்தாருன்னா கொடியில் காய போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி இல்லாத டைமில் நம்மளே நம்ம வேலையை செஞ்சுக்கணும். அந்த மாதிரி எல்லா வேலையும் நான் பழக்கி வச்சுருக்கேன்.
அப்புறம் 2 பேரும் நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு.
அப்புறம் சாம்பார் சாதம் கொஞ்சம் மீதி இருந்துச்சா அதை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் போட்டு எல்லாம் கழுவியாச்சு. நானும் ஒரு சமயத்தில் இன்றைக்கி ஆடு மாடு மேய்க்கெல்லாம் போகலை, ஒரு சமயம் போவேன் அவர் கூட. ஏன்னா மனசு ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னா அவர் கூட கிளம்பிடுவேன் வெளியில், நானும் வரேங்க அப்படிம்பேன். அப்போ அவரும் திட்டுவார், போய் ரெஸ்ட் எடு அப்படிம்பாரு. எனக்கு வீட்டில் தனியாக இருந்தோம்னா என்னென்னவோ யோசிக்க தோணும். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு தனியாக இருந்தால் தான் எனக்கு வந்து மனசு அமைதியாக இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு அப்படிலாம் இல்லை, தனியாக இருந்தேன்னா என்னென்னவோ நினைக்க தோணும். அப்பயும் நான் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்ட்டு மனசை கண்ட்ரோல் பண்ணுவேன். ஆனால் எண்ணம் மீறியும் தேவையில்லாத எண்ணங்கள் வந்து எனக்குள்ளே வரும். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஐயோ அதெல்லாம் நம்ம நினச்சோம்னா இப்படி அரைகுறை செய்கிற வேலையும் நம்ம செய்ய மாட்டோம் அப்படின்ட்டு தடா புடான்னு எந்திரிச்சிட்டு ஏதாவது ஒரு வேலையை பார்க்க ஓடிடுவேன். அப்போ நம்ம வேலை செய்யும் போது அந்த கவனமெல்லாம் வந்து வேலை மேலே போயிடும். இந்த மாதிரி யோசிக்க தோணாது. இருந்தாலும் ஒரு சமயம் வந்து மனசு கஷ்டமாக தான் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 3 நாள் இந்த பீரியட்ஸ் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நரக வேதனையாக இருக்கும், அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு நார்மலாக இருக்கும்போது எப்படி கால் வந்து மரத்து, நார்மலாக இருக்கும்போது எப்படி மரத்து போயிடும்.
போயிருது.
அப்புறம் அது கொஞ்சம் நேரத்தில் வந்து சரியாக போயிடும். அந்த கையை நம்ம எப்படி ஆட்டுவோம், காலை தட்டுவோம். ஆனால் எனக்கு அப்படி இல்லை, 24 மணி நேரமும் அந்த கால் மரத்து போனாப்புல தான் இருக்கும். அது பீரியட்ஸ் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த பீரியட்ஸ் டைம் ஆனால் கால் வந்து குடச்சி எடுக்கும். அந்த டைமில் விட இந்த வலியும் வேறு சேர்த்து அப்படியே நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கையிலலாம் ஒரு சமயம் சூற பிடிச்சா பாருங்களேன், அப்படியே இந்த குண்டூசி வச்சு குத்துற மாதிரி இருக்கும். அது இன்னும் அப்படியே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அப்போ தான் எனக்கு வந்து நரக வேதனையாக இருக்கும். அப்போ தான் மனசே ரொம்ப கஷ்டமாயிரும். அப்போ வந்து ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட புதுசுலலாம் அப்படியே அழுகுவேன், வலிக்கும், கால் எரிச்சலாக இருக்கும், அப்படியே குடையும். அப்போ டாக்டர்கிட்ட போய் கேட்டதுக்கு மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. அப்புறம் திருப்பி திருப்பி நாங்கள் போய் இதே மாதிரியே இருக்குன்னொன்னே, நீங்கள் இப்படியே மாத்திரை சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பழகி போயிடும், அப்புறம் கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும், வலி மாத்திரை அதிகமாக போடாதீங்க அப்படின்ட்டாங்க. அதனால் என்னத்துக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் ஒத்தரம் கொடுத்துக்குவேன், இல்லைன்னா கம்முன்னு எந்த வேலையும் செய்ய மாட்டேன். அந்த ஒரு 3 நாள் 4 நாள் பாப்பாவும் எங்கள் வீட்டுக்காருமே சமைச்சிக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்குவாங்க. அப்போயும் எனக்கு மனசு கேட்காது. என்னால் முடிஞ்ச வேலையை அவங்களுக்கு நான் ஏதோ இந்த பூண்டு வெங்காயம் ஏதாவது உரித்து கொடுப்பேன், ஏதாவது ஒன்று பண்ணிக்குவேன். அந்த ஒரு 4 நாள் மட்டும்தான் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் மனசே கொஞ்சம் நானும் சோர்ந்து போயிடுவேன், ரொம்ப கஷ்டமாயிரும். அப்புறம் என்ன பண்ணுறது, வந்துருச்சு அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வலியும் தாங்கிக்கிட்டு தான் எல்லா வேலையும் வந்து செய்வேன். இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு மனசை தேத்திக்க வேண்டியதுதான், மனசை தேத்திக்க வேண்டியதுதான். கண்ணை மூடுனா கனவுல நீதானே அப்படின்னு சொல்கிற மாதிரி கண்ணை மூடுனா கனவுல நேதாஜி ஹரணியும் தான் வருவாங்க. அவங்களுக்கு வசரம் அந்த வலி வேதனையெல்லாம் தாங்கிக்கிட்டு தானே ஆகணும். அப்புறம் வலி வந்துருச்சு, அப்போ அதை அனுபவிச்சு தானே ஆகணும். அதனால எல்லாத்தையுமே நான் தாங்கிக்குவேன். அந்த 4 நாளே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் பொண்ணும் சமையல் கட்டில் வீட்டு வேலை அது இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். நான் படுத்திருப்பேன், அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு அடிபட்டு நான் ஒரு 3-4 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையும் செய்யாமல் படுத்தே தான் இருப்பேன். அப்போ எல்லா வேலையும் என்னையும் பார்த்துக்கிட்டு, பாப்பா அப்போ 1 வயசு கொஞ்சம் குழந்தையா தானே இருந்தால், அப்போ அவளையும் பார்த்துக்கிட்டு எல்லா வீட்டு வேலையும் அவர் செய்யும்போது அப்போல்லாம் நம்மளாம் எதுக்கு உயிரோடு இருக்கிறோம் அப்படின்லாம் நான் நினச்சி அப்படி அழுதுருக்கேன். அதெல்லாம் நான் நினச்சிக்குவேன். இந்த வலி வேதனையெல்லாம் வரும்போது நம்மளுக்காக நம்ம வீட்டுக்காரர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிலாம் பார்த்துக்கிட்டாரு அப்படின்ட்டு. ஆனால் ஒருபோதும் வந்து அந்த தற்கொலை அப்படின்ற அந்த எண்ணமே எனக்குள்ளே வராது. கடவுள் கொடுத்த உயிர் அவர் என்னைக்காச்சும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டேன். ஒரு சமயம் வந்து இந்த வலி இந்த மாதிரிலாம் கஷ்டம் வரும்போது தான் வந்து ரொம்ப ஃபீலாக இருக்கும். அப்போ அவரும் சேர்ந்து கஷ்டப்படுறாரு, நம்மளால் அவரும் கஷ்டப்படுறாரு அப்படின்ற மாதிரி நினைக்க தோணும். மித்தபடியெல்லாம் வேறு எதுவும் இல்லை. ஆனால் இவ்வளோ வலி எல்லாத்தையும் நான் தாங்கிக்குவேன். அந்த பீரியட்ஸ் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைம் இல்லாமையும் நார்மலாக இருக்கும்போது முதுகு வலிக்கும். அதை நான் சொல்லவே மாட்டேன் அவர்கிட்ட. எங்கே நான் சொன்னேன்னா அவர் வந்து என்னை வேலை செய்யவே விட மாட்டார். நீ படு நானே பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு.
அப்புறம் அவரு வீட்டு வேலை எல்லாத்தையும் மொத்தமாக பார்க்கணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அப்புறம் அவருக்கு ஏதாவது ஒன்றாச்சுன்னா என்ன பண்ணுறது? எல்லா வேலையும், மாட்டு வேலையும் பார்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், துணி துவைக்கணும். அப்படிங்கும்போது ஒரு மனுஷன் எவ்வளோ வேலை தான் பார்ப்பார்? அதனால நான் அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். எவ்வளோ லைட்டாக வலிச்சிச்சுன்னா நான் பாட்டுக்கு இருப்பேன். ரொம்ப வலிச்சிச்சுன்னா என் முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிருவாரு, என்ன ஏதாவது உடம்பு பண்ணுதா அப்படிம்பாரு. இல்லைங்க அப்படின்ட்டு. ஆனால் நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் நானே வந்து ரெஸ்ட் எடுத்து கரெக்டாக என் உடம்பை தயார் பண்ணிக்கிட்டு அப்புறம் அடுத்த வேலையை நான் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி அது அது இருக்க வேண்டிய இடத்துல எல்லாம் எடுத்து வச்சுட்டு, கேஸ் அடுப்புலாம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்றைக்கே மேடையெல்லாம் கழுவி விட்டேன். அப்புறம் இன்றைக்கி சாப்பாடு செஞ்சதுனால மட்டும் அப்படியே கொஞ்சம்லாம் சிந்தி இருந்துச்சு. அதை மட்டும் ஈரத்துணியில் போட்டு நல்லா தொடச்சிட்டு வீடை வந்து கூட்டியாச்சு. ஒரு சமயம் உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் கட்டிலுக்கு ஏறுவேன். மித்தபடி கொஞ்சம் உடம்பு ஏதாவது டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா சமையல் செஞ்சுட்டு பாத்திரத்தை மட்டும் விளக்கிட்டு வீட்டை அப்புறமா கூட்டிக்கலான்ட்டு போய் படுத்துக்குவேன். சில சமயம் அதுவும் இல்லைன்னா சமையல் மட்டும் செஞ்சுட்டு பாத்திரம் வீடெல்லாம் அப்புறமா கூட்டிக்கலாம், முதல்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு, நம்மளுக்கு முதல்ல உடம்பு தான் முக்கியம் அப்படின்ட்டு நான் போய் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி செஞ்சுவேன். நல்லா இருந்துச்சுன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் பாட்டுக்கு செய்வேன். வலி எதுவுமே இல்லைன்னா நான் பாட்டுக்கு செய்வேன். வலி இருந்தால் செய்ய மாட்டேன். அந்த வலிக்கு மேலே திருப்பி நம்ம ப்ரெஷர் கொடுத்தோம்னா அப்புறம் இன்னும் ஏதாவது பிரச்சனை வந்துடும். அதனால உடம்பையும் நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் சூப்பராக எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லா வந்து வீடெல்லாம் கூட்டிகிட்டு நல்லா ஒரு குளியலை போட்டேன். போட்டுட்டு தலையெல்லாம் குளிச்சுட்டு நல்லா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த கால் வீக்கமெல்லாம் வற்றும். ஏன்னா கால் தொங்க போட்டுகிட்டே இருக்கும்போது நல்லா வீக்கம் புஷ்ஷுன்னு வீங்கிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வற்றி போயிடும். அப்புறம் தலையெல்லாம் வாரிட்டு இருந்தேன். பாப்பா வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. சரி போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அங்கே ரோட்டுக்கிட்ட நிற்பேன். இங்கே தான் பயம்லாம் எதுவுமே இல்லை. ரோட்டு மேலே தான் பஸ்ஸு வந்து நிற்கும். ஒரு சமயம் ரோட்டுக்கு அந்த பக்கம் நிற்கும். அப்போ ரோடு கிராஸ் பண்ணி கூட்டிகிட்டு வரணும். இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கார் போய் நிற்பார். இல்லைன்னா நான் வந்து இங்கே நின்று ரெண்டு பக்கம் வருதா என்னன்னு பார்த்துட்டு வா பாப்பா அப்படிம்பேன். இப்போ நம்ம நல்லாவே போனாலும் சர்ரு புருன்னு அவனுங்களே கொண்டு வந்து நம்ம மேலே கொண்டு வந்து விட்டுறானுங்க. எதுக்கு வம்பு அப்படின்ட்டு நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம். நாங்கள் போகலனாலும் ஆளினால் எங்கள் சிவா வந்து இருப்பார். அப்புறம் பாப்பா வந்துட்டு கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு இருந்தா. அப்புறம் வெள்ளரிக்காய் 3 வெள்ளரிக்காய் 20 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அதை போட்டு அவ கட் பண்ணி கொடுத்தேன். சாப்பிட்றியான்னு கேட்டேன். இல்லைம்மா எனக்கு வெள்ளரிக்காய் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னா. அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். சர்க்கரை வந்து அந்த காரம் அவளுக்கு தெரியக்கூடாது, அதனால சர்க்கரை போட சொல்லுவாள். போட்டு நல்லா தடவி கொடுத்தேன்னா சூப்பராக வந்து சாப்பிட்டுக்குவா. ஒரு சமயம் சாப்பாடே சாப்பிட்டுக்குவா. என்ன இருக்குதோ அதை வந்து சாப்பிட்டுக்குவா. என்னைக்காச்சும் அவள் ஆசைப்பட்டு ஏதாவது கேட்டானா வெளியில் கடையில் வாங்கி கொடுப்போம். இல்லைன்னா முக்கால்வாசி நான் வீட்டிலேயே என்ன இருக்குதோ அதை செஞ்சு கொடுத்துருவேன். அப்புறம் நல்லா இருக்கான்னு கேட்டேன். நல்லா இருக்குது அப்படின்னா. வெள்ளரிக்காய் இல்லை, ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காவை கேட்டேன். அதுக்கப்புறம் எக்ஸாம் எப்படி எழுதுனா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சூப்பராக எழுதுனம்மா அப்படின்னா. அப்புறம் இந்தாங்கம்மா நீங்கள் ஒன்று சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தா. அப்புறம் நானும் ஒன்று சாப்பிட்டேன். அப்புறம் நைட்டுக்கு சாப்பாடு செய்கிற வேலை இல்லை. அதான் நான் தான் சொன்னாப்புல எது செய்கிறோமோ அதே எங்களுக்கு நைட்டு வரைக்கும் வந்துடும். அப்புறம் சாம்பார் சாதம் கொஞ்சம் இருந்துச்சு, தோசை மாவு இருந்துச்சு. நான் சாப்பிட மாட்டேன்.
சாம்பார் சாதம் ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தோசை ஆளுக்கு 2 ஊற்றிக்குவாங்க. இட்லி பொடி இருந்துச்சு, அதோடு வந்து விட்டாச்சு. அப்புறம் மணி 6 ஆயிடுச்சு. சரி வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி நம்ம சாம்பிராணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு சூப்பராக வந்து அந்த நாள் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன செய்கிறேன், நான் எப்படி வந்து நாங்கள் வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து பதிவிடுறேன்.